நாச்சியார் என்ன பண்ணான்னா, அவள்கிட்ட ரொம்ப அதிகமான பிரீத்தியா இருக்கா, என்கிட்ட பிரீத்தி இல்லை அப்படின்னு சொல்றச்சு, இந்த வர்ணம் தான் பகவானை அந்த அளவுக்கு பிரீத்தி அடைய வைக்கிறதுக்கு இந்த வர்ணத்தை மாத்திரன்னு சொல்லிட்டு செய்து பூதேவி நாச்சியாருக்கும் சிவப்பு வர்ணம் ஆயிடுத்து. அப்ப உடனே அவ இங்க வந்து தபஸ் பண்ணி பேரை, பேரைனா பிராட்டிக்கு பேரே பேரைன்னு பேரு, அந்த பேரை தென் திருப்பேரை இந்த திவ்யதேசம் வந்து தபஸ் பண்ணி தன்னுடைய இயற்கையான வர்ணத்தை பெற்றால் இந்த திவ்யதேசம். அது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த குழந்தைகள்லாம் இருக்கா பாருங்க, இந்த குழந்தைகள் மேல ரொம்ப பிரியம் பகவானுக்கு, அத்தனை பிரியம். அந்த பிரியம் என்ன பண்றது, அங்கெல்லாம் குழந்தைங்க விளையாடிட்டு இருக்கா. விளையாடிட்டு இருக்காச்சே குறுக்க, இப்ப நம்மெல்லாம் பேசிட்டு இருக்காச்சே குறுக்க யாரா இருந்தா நகரம்னு சொல்ற மனம், குறுக்க கருடன் இருக்காரு, அவர் போ அப்படி போ, அதனால்தான் கருடன் தள்ளி இருக்காரு பாருங்க. இப்ப இடது பக்கம் தள்ளி இருக்காரு. என்ன காரணம்னா, குறுக்க இருக்கிறபடியாலே பிள்ளைக்குழா விளையாட்டுரியவரான்னு பாட்டு, அந்த பாட்டுக்கு தகுந்தாற்போல இந்த குழந்தைக்கு விளையாடுறது நன்னா சேவிக்கணுமா, அவரு பார்க்கணும், அவ்வளோ ஆசை அவருக்கு. அதனால்தான் குழந்தை மேல ரொம்ப பிடிக்கும். அந்த குழந்தை கிட்டக்க போயாச்சுன்னா அவ்வளோ ஆசையாம். ஆனால் சேவிச்சுட்டே இருக்கலாம். அந்த சேவிக்கிறது எப்படி இருக்குன்னா, ஏதோ வேதவழி விழாவழி நாலாயிர திவ்ய பிரபந்தம் வேத வாக்கியம் சேவிக்கிற மாதிரி குழந்தையுடைய அந்த சப்தங்கள் அந்த அளவுக்கு இருக்கான். அந்த அளவுக்கு பிரீத்தி பகவானுக்கு. இங்க கருட சேவர் முக்கியம். கருட சேவை என்னன்னா, ஆழ்வாருடைய திருவுள்ளத்துக்குள்ள காமரைக்கண்ணின் நெஞ்சினூடே புல்லை கடாகின்ற வாற்றை காணி. புல்லுன்னா பக்ஷி, பக்ஷின்னா கருடன் பேரு. கருடன் வந்து ஆழ்வாருடைய நெஞ்சுக்குள்ள ஏசல் கண்டுள்ளார். ஏசல்னா வையாளி. கருடன் வையாளி நீங்க கேள்விப்பட்டிருக்காங்க, இங்கிருந்து இங்கிருந்து ஓடுவார், அங்கிருந்து இப்படி ஓடி வருவார். அந்த மாதிரி ஆழ்வாருடைய ஹிருதய கமலத்துக்குள்ள ஓடிட்டு இருக்காரா இந்த மகர நெடுங்குழைக்காதன் பெருமாள். அவ்வளவு தூரம் விசாலமா இருக்கார். தெருவெல்லாம் விசாலமா இருக்குன்னா அது விசாலம் இல்லையா, ஆழ்வாருடைய மனசு அவ்வளவு விசாலமா இருக்கான். அதைத்தான் தாமரை கண்ணனன் நெஞ்சினோடே புல்லைக்கடாகின்ற வாற்றை காணீர். நம்மளை கூப்பிடுறாரு ஆழ்வார், நீங்க வாங்க என்னுடைய ஹிருதய கமலத்துல நீங்க காதை வச்சு பாருங்கோ. அதாவது கருடன் இந்த பட்சி பறக்க போகணும், டப டபடன்னு அடிக்க போகணும், அந்த சப்தம் கேட்கறது பாருங்கன்றார். அந்த பாட்டிலே இருக்கு, அந்த சப்தம் நன்னா கேட்கறது போனோம். அந்த அளவுக்கு அனுபவத்தை கொடுத்த பெருமாள் மகரனுடங்குழைக்காதன் மாயன்னு பேரு. ஆச்சரியமா இருப்பாங்க. கருட உற்சவம்னாலே அப்படியே ஒரே திரண்டு வந்துடும். அது வைபவம் உண்டு. இந்த நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த நாடி அடுத்த திவ்ய தேசம் கூரத்தாழ்வார் கதவை சாத்துறாரு. காஞ்சிபுரத்துல பெருந்தேவி தாயார் கேட்கறது எவ்வளவு தெரியுமா? 22 கிலோமீட்டர் கூரத்துக்கும் காஞ்சிபுரத்துக்கும் 22 கிலோமீட்டர் ஒரு கதவை சாத்துறது கேட்குமா?
அன்னைக்கு கேட்டிருக்கு, அன்னைக்கு கேட்டிருக்கு இல்லையா? இதுக்கு சொல்ல வந்தேன்னா அதே போல இதுக்கு அதான் கூப்பிடு கேட்கும் அந்த திவ்யதேசம் தான் இது. இந்த காசியில வேந்த பெருமாள். அது மட்டும் இல்லாம இந்த பெருமாள் படுத்துன்னு இருக்கார். இந்த பெருமாள் தான் என்ன பண்ணார்னா, இனி ஆழ்வார் வரும்போது வரட்டும் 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 படுத்துண்டு படுத்துண்டு ஆழ்வார் நன்னா ரசிக்கிறார். ஆழ்வார் ரசிச்சுட்டு இருக்கக்கூடிய அதே பெருமாள் தான் அந்த படுத்துட்டு. இந்த பெருமாள் தான் பிரம்மாவை சிருஷ்டித்தது. அதாவது இந்த பிரம்மா இருக்க பாருங்க இதுல. அதே நீங்க கேரளா திவ்யதேசம் போனேன்னா ஆதிகேசவ பெருமாள் திருவாட்டாருன்னு பேரு. அங்க பிரம்மாவே இருக்க மாட்டார்.
திருவட்டார்.
பிரம்மா சிருஷ்டிப்பதற்கு முன்னாடி அந்த பெருமாள், இந்த பெருமாள் அதுக்கப்புறம் வந்திருக்காங்க. பிரம்மா இருக்கார் வயிற்றுல இருக்கு. பிரம்மா இருந்த வழியாக இந்த காய்ச்சல வேந்த பெருமாள் ஆச்சரியமான திவ்யதேசம். இந்த திவ்யதேசம் முடிஞ்சு அடுத்த திவ்யதேசம் என்ன இருக்கு?
இரட்டை திருப்பதி. இரட்டை திருப்பதி.
இரட்டை திருப்பதி, தொலைவு திருத்தொலைவு, அதான் கடைசி நினைக்கிறேன்.
ஆமாம்.
அடுத்த திவ்யதேசம் போகணும். தமிழக அரசியலுக்கும் இந்த சன்னதிக்கும் நிறைய தொடர்பு இருந்தது. இந்த எலெக்ஷன் வச்சாங்கன்னா ஜெயிக்கணும் போகணும். ஜெயிக்கணும்னா இப்போ ஏதோ ஏதோ பண்றாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பெருமாள்கிட்ட வருவாங்க. விஜயம், விஜயத்துக்கு ஆசனம். அப்ப வெட்டுக்கொடி நாட்டக்கூடிய பெருமாள் இந்த பெருமாள். பக்தவசலங்க தான் வந்து ஜெயிச்சார். அப்புறமா சொல்றேன், பக்தவசலம் இருக்காரு அவர் கொஞ்சம், அவர் வந்து கொஞ்சம் வைஷ்ணவ சம்பந்தம் இருக்கிறவர். அவர் இன்னைக்கும் திருநீர்மலை அந்த வகையாரா தான் இன்னைக்கு அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க திருமலை திவ்யதேசத்தை. அவர் இங்க வந்து இந்த பெருமாள் சேவிச்சுட்டு தான் அப்புறம் தான் ஜெயிச்சதா வெளியில தெரியாது யாருக்கும். அதான் பர்சனலாக எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா விஜயாசன பெருமாள். இப்ப நமக்கு என்னன்னா எந்த ஒரு காரியம் ஆரம்பிக்கிறதாலும் அந்த காரியம் சாஸ்திர சம்மதமா இருக்கணும். இந்த பெருமாள்கிட்ட வந்தாச்சுன்னா ஜெயிச்சிடுவார். அதனாலதான் அந்த விஜயாசனம் உற்சவருக்கு மூலவருக்கு பேரு. உற்சவருக்கு என்ன தெரியுமா பேரு? எம் இடர் கடிவான். எம் இடர் கடிவான். என்னுடைய இடர் என்ன? எனக்கு ஏதோ இடர்கள் இருக்கு, ஏதோ நல்லது பண்ணணும், அதுக்கு ஏதோ இடர்பாடு ஒண்ணு வந்துட்டு இருக்கு. அந்த இடத்தை கடிவது தான் அவர் பேரே. என்னன்னா எம்மிடர் கடிந்து இங்கென்னை ஆழ்வானை இமயவர் தமக்கு அங்கனையாய் செம்மடல் மலரும் தாமரை பாட தந்திருப்புளிங்குடி கிடந்தாய் அப்படின்னு ஆழ்வாருடைய பாசனம். எம்மிடர் கடிவான் அப்படின்னு பேரு. ஆச்சரியமான பெருமாள். இந்த பெருமாள்கிட்ட பிரதானம் இங்க தாயா இருக்கு. ஏன் ஜெயம் கிடைக்கிறது? என்னால ஜெயம் கிடைக்குதுன்னா என்னைக்குமே தர்மபத்னிகிட்ட ஒழுங்கா இருந்தாதான் ஜெயம். தர்மபத்னிகிட்ட ஒழுங்கா இல்லைன்னு வச்சுக்கேன், அது ஜெயிக்க முடியாது. அதனால இவர் என்ன பண்ணாருன்னா, மங்கை வரகுண மங்கை, இங்க சேத்திரமே தாயாருக்கு தான் பிரதானம். அப்ப தாயாருக்கு பிரதானம் கொடுக்குறபடியாலே இவர்கிட்ட ஜெயம் வந்துடுத்து. ஜெயம் வந்தபடியாலே இவர்கிட்ட எல்லாரும் வந்து சேவிக்கிறாங்க. அப்ப தாயாருக்கு முக்கியமானது விதேசம் இது. நமக்கு எந்த காரியம் இருந்தாலும் எது பண்றதுனாலும் என்ன பண்ண, அந்த காலத்துல இது வேறு இருந்தது. சில சதஸ்லாம் இருக்கும் பாருங்க, இப்பெல்லாம் வந்து சதஸ் கிடையாது. அந்த காலத்தில் சதஸ்னா ஸ்ரீபாஷ்யத்தில் சதஸு, அதே மாதிரி திருவாய்மொழி சதஸு, அதே மாதிரி அருளச்செயல சதஸ், இந்த மாதிரி இருக்கும். இந்த சதஸில் பெரிய சில சில வித்வான்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே போய் பேசும்போது தான் ஜெயிக்கணும் இல்லையா? ஜெயிக்கணும்னா சாஸ்திர சம்மதம் ஜெயிக்கணும். இந்த பெருமாள் வந்து ஜெயிச்சுவாங்க. இந்த விஜயாசன பெருமாள்கிட்ட வந்து ஜெயிச்சிட்டதுக்கு அப்புறம் இந்த போயிடுவாங்க. அதை தெரிஞ்சுட்டு தான் அரசியல்வாதி வர ஆரம்பிச்சாங்க. இப்போ அதுவும் போயிடுத்து வச்சுக்க. இப்போ அது எல்லாம் இல்லாமல் இப்போ எடுத்து வேற, அது அவங்க வேற விதத்தில் ஜெயிக்கிறாங்க. இப்போ அது வேற விஷயம். என்ன சொல்ல வந்தேன்னா, அந்த மாதிரி பெருமாள் இந்த பெருமாள் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டாரு. நம்ம பிரார்த்தனை நேர்மையான பிரார்த்தனை நின்று நிறைவேற்றுவார். அதனால தான் இந்த பெருமாள் உட்கார்ந்துட்டு இருக்கார். நல்லா பாருங்க, இனிமே நம்ம போய் சேவிக்க போற பெருமாள் படுக்கிறாரு. அது திருப்புளிங்குடி, அங்க நின்றுட்டு இருந்தாரு. என்னைக்குமே மத்தியமஸ்தானம் இருக்கிறது தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறது. படுத்தாச்சுன்னா இனி கிளம்ப மாட்டார்னு அர்த்தம். நின்னார்னா இனி எப்ப கிளம்ப போறாருன்னு அர்த்தம். உட்கார்ந்துட்டு இருக்காருன்னா என்ன நினைக்கிறது? கிளம்ப வரா மாட்டாரா? இது ரெண்டும் கட்டாம இருக்கு பாருங்க. அப்படி ரெண்டும் கட்டமா இருந்தா என்னென்ன ஆகும்னா என்ன அர்த்தம்னா நிச்சயம் பண்ணி தருவாருன்னு அர்த்தம். பண்ணி தருவாருன்னா அந்த நிலை இந்த பெருமாள். அதனால்தான் எம்மிடர் கடியார்னு ஆச்சரியமான திவ்யதேசம். இதே பாசுரம்தான். புளிங்குடி கிடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்துள் நின்று தெளிந்த என் சிந்தை அகங்கழியாதே என்னையாழ்வாய் எனக்கருளி நலிந்த சீருலகம் மூன்றுடன் வியப்ப நான்கள் கூத்தாடி நின்றார்ப்ப பளிங்கு சீர்முகிலின் பவளம் போல் கனிவாய் சிவப்ப நீ காணவாராயே. 9ஆம் பத்து 2ஆம் திருவாய்மொழி ஆச்சரியமான பதிகம். பண்டை நாளாலே நின் திருவருளும் பங்கயத்தால் திருவருளும் கொண்டுன்னு ஒரு பதிகம். அது இந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வீட்டுக்கு போய் இந்த புத்தகம்லாம் எடுத்து பார்க்கணும். என்னென்ன சுவாமி சொல்லியிருக்காரு, என்னென்ன பண்ணியிருக்காருன்றது அதெல்லாம் நீங்க எடுத்து பார்த்துட்டு அந்த புத்தகத்தை ஞாபகம் வச்சுன்னா வச்சுக்கேன். இப்போ அடுத்த தடவை அடுத்த திருப்பி வரப்போகிறோம், அடுத்த சேவிக்கும் போது இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஆனால் அடுத்த தடவை உங்களுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், இந்தந்த திவ்யதேசத்தோட மகிமைக்குன்னா இதுக்கு வந்து நம்ம 5 நிமிஷம் தான் பேசுகிறோம், அதுக்கு மேலே நேரம் கிடையாது. இந்த திவ்யதேச வைபவம் என்னென்னா ஒவ்வொரு திவ்யதேசம் அரை மணி நேரமாக சொல்கிறேன். அந்த சரித்திரங்கள் என்ன, எதனால் அந்தந்த பெருமாள் வந்து சொல்றதுன்னா நல்லா சேவிக்கட்சியை நமக்கு ஒரு ஆர்த்தி வரணும். ஆர்த்தி வந்துட்டு வச்சுக்க, இந்த பெருமாள் தன்னால் இழந்திருக்கமேன்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டுதான் இன்னும் மேலும் மேலும் சேவிக்கணும். அடுத்த திவ்யதேசம் கூரத்தாழ்வார் கதவை சாத்துறாரு. காஞ்சிபுரத்துல பெருந்தேவி தாயார் கேட்கறது எவ்வளவு தெரியுமா? 22 கிலோமீட்டர். கூரத்துக்கும் காஞ்சிபுரத்துக்கும் 22 கிலோமீட்டர் ஒரு கதவை சாத்துறது கேட்குமா? அன்னைக்கு கேட்டிருக்கு, அன்னைக்கு கேட்டிருக்கு இல்லையா? இது சொல்ல வந்தேன்னா அதே போல இதுக்கு அதான் கூப்பிடு கேட்கும் அந்த திவ்யதேசம் தான் இது. இந்த காசியில வேந்த பெருமாள். அது மட்டும் இல்லாம இந்த பெருமாள் படுத்துன்னு இருக்கார். இந்த பெருமாள் தான் என்ன பண்ணார்னா, இனி ஆழ்வார் வரும்போது வரட்டும் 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 படுத்துண்டு படுத்துண்டு ஆழ்வார் நன்னா ரசிக்கிறார்.
ஆழ்வார் ரசிச்சுட்டு இருக்கக்கூடிய அதே பெருமாள் தான் அந்த படத்துல. இந்த பெருமாள் தான் பிரம்மாவை சிருஷ்டித்தது. அதாவது இந்த பிரம்மா இருக்க பாருங்க இதுல. அதே நீங்க கேரளா திவ்யதேசம் வரணும்னா போனேன்னா ஆதிகேசவ பெருமாள் திருவாட்டாருன்னு பேரு. அங்க பிரம்மாவே இருக்க மாட்டார்.
திருவட்டார்.
பிரம்மா சிருஷ்டிப்பதற்கு முன்னாடி அந்த பெருமாள், இந்த பெருமாள் அதுக்கப்புறம் வந்திருக்காரு. பிரம்மா இருக்கார் வயிற்றுல இருக்கு. பிரம்மா இருந்தபடியால் இது காய்ச்சல பெருமாள் ஆச்சரியமான திவ்யதேசம். இந்த திவ்யதேசம் முடிஞ்சு அடுத்த திவ்யதேசம் என்ன இருக்கு?
இரட்டை திருப்பதி. இரட்டை திருப்பதி.
இரட்டை திருப்பதி, தொலைவு திருத்தொலைவு, அதான் கடைசி நினைக்கிறேன்.
ஆமாம்.
அடுத்த திவ்யதேசம் போகலாம். கேள்வி நீ கேட்டிருக்க மாட்டேன். இத்தனையும் அவர் சரித்திரத்தை நான் குரு பரம்பரை இது பூர்த்தியா இருக்கு. நீ ஆழ்வார் பாட்டு தெரிஞ்சிருந்தா இத்தனை நடந்து இந்த திவ்யதேசத்துல இந்த முனையில தான் நடந்தது. இது அந்த சரித்திரம் நடந்தது அந்த முனையில தான்.
ஆ.
அப்ப இந்த மாதிரி தெரியலன்னா தெரியலன்னு சொல்லி, தெரிஞ்சவன தெரிஞ்சதுன்னா அப்ப ஏன் கேட்கிறான்னு திருப்பி சுவாமி கேட்கிறாரு. ஆழ்வார் பாட்டுக்கும் இங்கிருந்து ஆழ்வார் திருநகருக்கு தூரத்துக்கும் ஏதாவது அதான் பாட்டு கூட இவ்வளவு தூரம் இந்த ஒரு டிஸ்டன்ஸ்ல இருக்குன்னு சொல்லுவாரா என்ன? உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு. சரி நீயே சொல்லு, ஒத்துண்டாரு சுவாமி. சுவாமி ஒத்துண்டு நீயே சொல்லுமான்னு. ஆழ்வார் பாட்டு என்ன தெரியுமா இருக்குது? கடைசி பாட்டு பாரு, 9ஆம் 10 2ஆம் திருவாதி கூவுதல் வருதல் செய்திடா என்று குறைகடல் கடைந்தவன் தன்னை அப்படின்னு பாட்டு. இது கடைசி பாட்டு. அந்த பாட்டுல இங்கிருந்து கூப்பீடு கேட்கும் தூரத்துல ஆழ்வார் திருநகரி இருக்குன்னு.
ஓ.
அது எங்க இருக்கு பாட்டுன்னா கூவுதல் வருதல் செய்திடாய். ஆழ்வார் பாட்டிலேயே எவ்வளவு தூரம் சொல்லியிருக்கா இல்லையா? அந்த காலத்துல இங்க இருக்கிற ஆழ்வார் திருநகரி இருக்கிற பெண்கள் எல்லாருமே திருவாய்மொழி பார்க்காம சேவிப்பாங்க. இன்னைக்கு ஒரு சில பேர் இருக்காங்க, ஒரு சிலர் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு அது ரொம்ப குறைஞ்சு போயிடுது. ஒரு சின்ன குழந்தைக்கு ஆழ்வார் பாட்டுடைய தாத்பரியம் என்னன்னு 8 வயசு குழந்தைக்கு தெரியறதுன்னா இந்த நவ திருப்பதிக்கு இருக்கக்கூடிய வைபவத்தை கேட்கணும். அது முக்கியமா இந்த புளிங்குடி திருப்புளிங்குடி திவ்யதேசத்துக்கு அத்தனை வைபவம். உடனே கேட்ட உடனே என்னன்னா அந்த கூவுதல் வருதல் செய்தடாய் இந்த சப்தம் உனக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா, இங்கேருந்து கூப்பிடு கேட்கும் தூரம், கூப்பிடு கேட்கும் தூரம்னா என்ன எவ்வளோ தூரம் இருக்கும்? 1.5 மைல் இல்லை 2 மைலுக்குள்ளதான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. அவ்வளோதான் கூப்பிடு கேட்கும் தூரம். இங்கேருந்து சத்தம் போட்டு கூட ஏன் 1.5 மைல்லாம் கேட்குமா சுவாமி? அந்த காலத்தில் கேட்கும்.